பகவத்கீதையில் தியான ஸ்லோகத்தில் என்ன கூறப்பட்டுள்ளது, தியான ஸ்லோகத்தின் அர்த்தம் என்ன என்பதை நாம் பார்ப்போம். பகவத்கீதையை படிப்பதற்கு முன்னால் இந்த தியான ஸ்லோகத்தை எல்லோரும் கண்டிப்பாக படிக்க வேண்டும். தியான ஸ்லோகத்தை கூறிவிட்டு தான் பகவத்கீதையின் ஸ்லோகங்களை படிக்க வேண்டும். சரி, அப்படிப்பட்ட பகவத்கீதை தியான ஸ்லோகமானது இறைவனாகிய கண்ணனை போற்றுகிறது. அப்படி என்ன என்னென்று போற்றுகிறது என்று இப்பொழுது நாம் பார்ப்போம். தியான ஸ்லோகம். ஓம் பகவான் நாராயணனால் தானே அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்யப்பட்டவளே. முதலில் பகவத்கீதையை ஒரு பெண்ணாக குறிப்பிட்டு வாழ்த்தி வணங்குகிறது தியான ஸ்லோகம். பகவத்கீதையே புராண முனிவரான வியாச பகவானால் இயற்றப்பட்டு மகாபாரதத்தின் நடுவில் திகழ்பவளே, தெய்வீக அன்னையே, அத்வைதமாகிய அமிர்தத்தை பொழிபவளே, 18 அத்தியாயங்களை உடையவளே, அன்புள்ள அன்னையே, பிறவி பிணியை அறுப்பவளே. பகவத்கீதையை புரிந்து கொண்டு இறைவனை அடைபவர்களுக்கு மறுபிறவி கிடையாதுங்க. ஆகவேதான் பிறவி பிணியை அறுப்பவளே என்று பகவத்கீதையை போற்றுகிறார் வியாசர். உன்னை நான் தியானம் செய்கிறேன். பரந்த அறிவுடையவரும் நன்றாக மலர்ந்த தாமரை மலரின் இதழ்களை போன்ற கண்களை படைத்தவரும் மகாபாரதம் என்ற எண்ணெயால் நிரம்பிய ஞான விளக்கை ஏற்றியவருமான வியாச பகவானே வணக்கங்கள். அதற்கு பிறகு தன்னை சரணாக அடைந்தவர்களுக்கு அவர்கள் வேண்டியவை அனைத்தையும் கொடுக்கும் பாரிஜாதம் அல்லது கற்பகத்தருவாக விளங்குபவனும் பசுக்களை மேய்க்க ஒரு கையில் பிரம்பை ஏந்தியவனும் ஞான முத்திரையோடு காட்சி அளிப்பவனும் பகவத்கீதையாகிய அமிர்தத்தை கறந்தவனுமாகிய பகவான் கிருஷ்ணனுக்கு வணக்கங்கள். உபநிடதங்கள் அனைத்தும் பசுக்கள் என்று கூறப்படுகிறது. உபநிஷதங்கள் அனைத்தும் பசுவாம். அதற்கு பிறகு பால் கறப்பவன் யாருன்னா கண்ணன். அந்த உபநிடதங்களிலிருந்து பாலை கறப்பவன் கண்ணன். பார்த்தன் பசுங்கன்று. பார்த்தன் என்றால் அர்ஜுனன். அர்ஜுனன் கண்ணுக்குட்டி. தூய அறிவு படைத்த ஞானிகள் எல்லாம் யார்? பாலை பருகின்றவர்கள். கீதாமிர்தம் தான் கறக்கப்படும் பால். கீதாமிர்தம் என்பது பகவத்கீதை, அதுதான் கறக்கப்படுகின்ற பால் என்று போற்றுகிறது தியான ஸ்லோகம். உலக குருவும் வசுதேவரின் புதல்வனும் கம்சனையும் சாணூரனையும் அழித்தவனும் தேவகியின் பேரானந்தமுமாகிய பகவான் கிருஷ்ணருக்கு என்னுடைய வணக்கங்கள். தேவகிக்கு பேரானந்தத்தை வழங்கியவர் கிருஷ்ணர். அப்படிப்பட்ட கிருஷ்ணருக்கு வணக்கங்கள் என்று போற்றுகிறது தியான ஸ்லோகம். போர்க்களமாகிய ஆற்றில் பீஷ்மர், துரோணர் இரு கரைகளாங்க. அதற்கு பிறகு ஜெயத்ரதன் என்பவர்தான் ஆற்றில் ஓடும் நீராகவும் இருக்கிறார். அதற்கு பிறகு காந்தார மன்னன் நீலோத்பல மலர். அதற்கு சல்லியன் வந்து முதலை, கிருபர் வந்து நீரோட்டம், கண்ணன் வந்து அலைகள், அஸ்வத்தாமனும் விகர்ணனும் பயங்கரமான மகர மீன்கள், துரியோதனன் நீர்ச்சுழல். இப்படிப்பட்ட மாபெரும் ஒரு ஆற்றிலிருந்து ஒரு கரையிலிருந்து மறுகரைக்கு வந்து அழைத்து பத்திரமாக அர்ஜுனனை அழைத்து வருபவர் யாரு? கண்ணன். இத்தகைய ஆற்றை கண்ணன் என்னும் படகோட்டியின், அவர்தானே தேரோற்றாரு, படகோட்டியின் துணையோடு பாண்டவர்கள் கடந்தார்கள். வியாசருடைய சொற்களாகிய ஏரியில் மலர்ந்ததும், சரிங்களா, சொற்கள் தான் ஏரியில் மலர்ந்த மலர்களாம். கீதையின் சாரம் நறுமணம். நறுமணம் என்பது கீதாச்சாரம். பல கதைகளை மகரந்த தாள்களாக உடையதும் கலியுகத்தின் பாவங்களை அழிப்பவனாகிய ஹரியின் உபதேசங்களால் முழு மலர்ச்சி பெற்றதும் உலகிலுள்ள நல்லவர்களாகிய தேனீக்களால் மகிழ்ச்சியோடு உண்ணப்படுவது. நல்லவர்களாக இருந்தால்தான் நல்வாழ்க்கை வாழ்பவர்களால் மட்டுமே பகவத்கீதையை படிக்கிறதுக்கு உண்டான பாக்கியம் கிடைக்கும். மகாபாரதம் என்னும் தாமரை மலர் நமக்கு வந்து ஒவ்வொரு நாளும் நன்மையை அருள்வதாக என்று தியான ஸ்லோகம் மகாபாரதத்தை வணங்குகிறது. ஊமையை நன்றாக பேசும் ஆற்றல் உடையவனாகவும், அதற்கு பிறகு நொண்டியை மலையை தாண்டும் வலிமை படைத்தவனாகவும், மாற்றவல்ல பெருங்கருணையுடையவனாகவும், பேரானந்தத்தில் நிலைத்தவனுமாகிய மாதவனுக்கு என் வணக்கங்கள் என்று போற்றுகிறது தியான ஸ்லோகம். அதற்கு பிறகு பிரம்மன், வருணன், இந்திரன், ருத்ரன் மனிதர்கள் தங்கள் தெய்வீக பாடல்களை கொண்டு துதிக்கப்படுகின்றவனும் யாரு? இவர்கள் எல்லோரும் வணங்குகின்ற கண்ணன். சாமகானம் செய்கின்றவர்களால வேதங்கள், அங்கங்கள், உபநிடதங்கள் ஆகியவற்றால பதம் கிரமம் தவறாமல் பாடப்படுகின்றவனும், யோகிகள் எவனிடத்தில் தங்கள் மனதை தியானத்தில் ஈடுபடுத்தி காண்கிறார்களோ அவர்களும், யோகிகள் தியானத்தின் மூலம் எந்த கடவுளை தரிசிக்கிறார்களோ அப்படிப்பட்ட கண்ணனும் தேவர்களாலும் அசுரர்களாலும் எவனுடைய முடிவை காண முடியாதோ, ஆதியும் அந்தமும் காண முடியாமல் காட்சி கொடுத்தவர் தான் பகவான் கிருஷ்ணர். அவனுமாகிய அந்த இறைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள் என்று முதலில் கூறுவது பகவத்கீதையின் தியான ஸ்லோகம்தான் ஆகுங்க. இந்த தியான ஸ்லோகத்தை இந்த தியான ஸ்லோகத்தின் அர்த்தத்தை மட்டும்தான் இப்பொழுது உங்களுக்கு கூறியிருக்கிறேன். தியான ஸ்லோகத்துடன் சேர்ந்து முதல் அத்தியாயத்தை அடியேன் ஸ்லோகங்கள் மட்டும் தனியாக கூறி பதிவேற்றம் செய்கிறேன். தொடர்ந்து அடியனுடைய இந்த யூடியூப் சேனலை பார்த்து வாருங்கள். இந்த பதிவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.